Saregamapa மேடையில பவித்ராவை கார்த்திக் என்ன சொல்லியிருக்காருன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதாவது Saregamapa Season 5 செம்மையா போயிட்டு இருக்கு. திருவிழா ரவுண்ட்ல ஒவ்வொருத்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் மெச்சுற மாதிரி இருந்துச்சு. ஒரு எலிமினேஷனும் நடந்துச்சு. அருண் சிஜே எலிமினேஷன் தனியா நடந்திருக்கட்டும், ஆனா பவித்ரா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பத்தி எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான கருத்துக்களை ஒவ்வொரு விதத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பாத்தீங்கன்னா கார்த்திக் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னமா இப்படி பாடுற, எனக்கு கை காலெல்லாம் புல்லரிச்சிச்சு, செம்மையான ஃபீல் வந்துச்சு, நீங்க ரொம்ப நல்லா பாடுறீங்க, உங்க திறமைய வளர்த்துக்கோங்க, நீங்க இன்னும் நல்ல நிலைமைக்கு வரணும், நீங்க சரியான இடத்துல இருக்கணும் அப்படிலாம் சொல்லி நிறைய பேசியிருக்காங்க. அது போக இன்னும் சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. பவித்ரா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை கேட்டுட்டு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா போவீங்க, பெரிய பெரிய சிங்கர்ஸ் மாதிரி பாடுறதுக்கான திறமை உங்களுக்கு இருக்கு, நீங்க வந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு கார்த்திக் சொல்ல, அதுக்கு பவித்ரா மெய் மறந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இல்ல சார், நான் இன்னும் கிளாஸஸ்லாம் போகணும், ஏதோ கேள்வி ஞானத்துல கத்துக்கிட்டு இருக்கேன், இன்னமுமே என்ன நானே அப்கிரேட் பண்ணிக்கணும்னு சொல்ல, அதுக்கு ஒரே வார்த்தையா கார்த்திக், நான் உங்க மேல இருக்க கோவத்துலலாம் சொல்லல, ஒரு வெல்விஷரா அக்கறையில சொல்றேன், தயவு செஞ்சு நீங்க கிளாஸஸ்லாம் போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நிறைய கான்செர்ட் போங்க, நிறைய வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. இளையராஜா பாட்டை டைரக்டா பாடுற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா நீங்க பெஸ்டா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. எப்படின்னா ஜானகி மாமா இருக்கட்டும், நல்ல பெஸ்டான சிங்கர்ஸுடைய பாடல்கள்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அந்த பாடல்கள் உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகரும், இன்னும் முன்னேற்ற பாதைக்கு நீங்க போங்க. அதே இடத்துல இருக்கணும்னு அவசியமே கிடையாது. கிளாஸஸ்லாம் கத்துக்கிறேன்னு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்த திறமையை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய மேடைகளை சூஸ் பண்ணுங்க. இனி நீங்க சாங்ஸ் சூஸ் பண்றதுல கரெக்டா இருங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து பெரிய பெரிய லெஜண்ட்ஸோட பாட்டெல்லாம் பாட ஆரம்பிங்க, நிறைய மேடைகளை தேடுங்கன்னு சொல்லியிருப்பாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.